பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குற அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சத்து. ஏன்னா கஞ்சி குடிக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து சாதம் சாப்பிட முடியாது. இது வந்து லப்பர் மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை தடவை செஞ்சாலும் இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரிலாம் இது மே தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் நூறு பர்சன்டேஜ் இது குழந்தைங்களுக்கு புட்டாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்க, ரொம்ப மா மாவு அரைக்காதீங்க. கருப்பரிசி கொஞ்சம் ஆடாக இருக்கும், அதனால் ரொம்ப நொய்யாகவும் அரைச்சிடாதீங்க. இப்போ நம்ம அரிசி சாப்பாட்டு அரிசியெல்லாம் கொஞ்சம் நொய்யாக அரைச்சிங்கன்னா சீக்கிரம் வந்துடும், இது வேகாது. அதனால் ஓரளவுக்கு பார்த்து, ரொம்ப நெய்ஸாக வேணாம், ரொம்ப சொர சொரன்னு வேணாம், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. வாங்க, இது வந்து ஒரே ஒரு சிட்டிகை உப்பு, நிறைய போட்டாதீங்க, உப்பு போடாதே இருக்காதீங்க, உப்பு தான் டேஸ்ட்டு. ஏலக்காய் இதிலே அரைச்சிட்டோம். உப்பு போட்டு லேசாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி கொல கொலன்னு பிணைஞ்சிடாதீங்க. அது மாதிரி பிணையெல்லாம் வாங்கப்போ அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இது வந்து தண்ணி தெளித்து தெளித்து ப பிணையக்குள்ளார மாவு உதிரி ஆகும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் உப்பு பாருங்கள், ஒரே சிட்டிகை, அவ்வளோதான். அந்த டேஸ்ட்டு எப்பயுமே இனிப்பு செஞ்சோம்னா அதுக்கு உப்பு கட்டாயம் தேவை. நல்லா கலக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு கலக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பண்ணுங்க, ஒட்டுக்கா ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து அவசரப்பட்டுறாதீங்க. தண்ணி மட்டும் மொத்தமாக ஊற்றிடாதீங்க, லேசாக அது மாதிரி. இது கொஞ்சம் நான் நொய்யாக தான் அரைச்சிருக்கேன், அதனால் நல்லா தண்ணி தெளிச்சுக்கணும், வேகணும் இல்லைங்களா. அதுவும் இந்த கருப்பு அரிசி ரொம்ப ஆ ஆடாக இருக்கும், அதுக்கு தான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்கன்னு சொல்கிறது. இது நல்லா தண்ணி தெளித்து பிணைஞ்சிட்டுட்டோம்னா தான் நல்லா வேகும். ஏன்னா எல்லாம் சண்டே குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. நானே தான் கருப்பரிசி கஞ்சி குடிக்கிறேன். இவங்க யாருமே எதுவுமே சாப்பிட்றதில்ல. எங்கள் மருமகள்லேருந்து பிள்ளைங்கள்லேருந்து பையன்லேருந்து. சரி, இது மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்காக தான் வாரம் ஒரு நாள் இனிமேல் சண்டே இந்த லீவ் நாளில் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா மாவு உதிரி ஆகும் பாருங்கள், எவ்வளோ மாவு ஆயிடுச்சுன்னு. இன்னும் இந்த பனையணும் லேசாக அப்படி தெளித்து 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 இந்த சொம்பில் கரெக்டாக ஒரு சொம்பு தண்ணி இந்த சொம்பில். ஆனால் ஊற்றிடாதீங்க அப்படியே. ஒன்றரை டம்ளர் தண்ணி நம்ம காஃபி டம்ளரில், குட்டி டம்ளர் காஃபிக்கு டம்ளர் இருக்கு இல்லைங்களா, அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அப்படியே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பொறுமையாக கட்டாயம் ஏலக்காய் போட்டுக்கோங்க, வாசனை நல்லா இருக்குது. குட்டி டம்ளரில், காஃபி டம்ளரில். நம்ம அரிசி மாவாக இருந்தால் ஒரு டம்ளர் தண்ணியே போதும். இது வந்து கருப்பரிசி, அதுதான் சொல்கிறேங்களே ஆடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக பனைஞ்சு வைக்கணும். அப்போ தான் அது நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பிடிச்சா இப்படி வரணும். அதுக்குன்னு ரொம்ப பண்ணிடாதீங்க, களி ஆகிடும். என்னடா வீடியோ பார்த்து செஞ்சோம் அப்படின்னு. உதிரியாகவே இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும், நல்லா ஈரமாக இருக்கணும். இப்படி பிடிச்சா இப்படி வரணும். இதுதான் புட்டுக்கு பதம். எல்லா அரிசியுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இட்லி குண்டான் வச்சு இப்போ வேக வச்சுக்கலாம். இருக்கட்டும் அப்படியே. இப்போ இட்லி குண்டான் வச்சு ஸ்டவ்வில் தண்ணி வச்சு ஈர துணி வெள்ளை துணி இருந்தால் போட்டு வச்சு இந்த சொம்பில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிட்டும், சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெள்ளை துணி ரெடி பண்ணிவிட்டு அதில் போ அடியில் தட்டு வச்சு அந்த துணி அது மேலே போட்டு இந்த இதெல்லாம் நல்லா ஊற்றி விட்டு வச்சு மூடி வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க, நல்லா வெந்துடும். நம்ம வெள்ளை துணி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வெள்ளை துணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த தட்டில் ஊற்றி வைக்கணும். அடி தட்டில் தான் மேலே போட்டாச்சு. துணியில் அடியில் தட்டு இருக்குது. இப்போது இப்படி எல்லாம் கவர் பண்ணிடணும் ஃபுல்லாக. அது அந்த புட்டு தெரியவே கூடாது. எல்லாம் கவர் பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து உள்ளே வச்சிடணும் இட்லி குண்டானுக்குள்ளே. நிறையா போட்டுட்டா இந்த இதை பிடிச்சி வைக்க முடியாதனால ஃபஸ்ட்டு இப்படி தட்டை வச்சுருங்க. அடியில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றுங்க. இப்படி துணியில் போட்டு கவர் பண்ணி அப்படி வச்சு இப்படி பரப்பிடுங்க. அப்படியே கும்பலாக வச்சிங்கன்னா வேகிறது கஷ்டம். கொஞ்சம் அப்படி பரப்பி விட்ருங்க, உள்ளே சிந்தாத அளவுக்கு.
இந்த மாதிரி பரப்பிட்டு அப்படியே ஓப்பனில் விட்டோம். ஓப்பனில் விட்டாலும் வெந்துடும். இது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மேலோட அழுத்தாத அப்படி மேலோட அப்படியே கவர் பண்ணி இப்போ இது மூடி வச்சிட்டோம்னா புட்டு ஒரு பத்து நிமிஷம் விடுங்க, நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடியாச்சு, நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் விட்ருங்க. நான் கொஞ்சம் ஃபுல்லாகவே வச்சுருக்கேன், தண்ணி நிறைய ஊற்றி வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம் திறந்து. ஆ இந்த மாதிரி டைட்டாக இருந்தால் தான் சீக்கிரம் வேகும். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டு பொறுமையாக எடுத்து பாருங்கள். ம் வெந்துச்சு, சூப்பராக வந்துச்சு பாருங்கள். அப்படி கொதிக்குது பாருங்க. ஆ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாம். இறக்கி ஆற வச்சு எடுங்க, இல்லைன்னா கை சூ இந்த ஆவியெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. நம்ம அந்த சூட்லேயே எடுத்து நாட்டு சக்கரை போட்டால் தான் நல்லாயிருக்கும். எந்த சர்க்கரையோ நாட்டு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுங்க, இதே சூடாக தான் இருக்கும். ஆ ஆ அப்பா எடுத்தாச்சு. தேங்காய் பாருங்கள், ஒரு மூடி நல்லா பெரிய மூடி நல்லா திருவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம ஏலக்காய் இதுலேயே போட்டுட்டோம். கட்டாயம் ஏலக்காய் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனே அவங்களுக்கு இதுதான், குட்டீஸுங்களுக்கெல்லாம். தூங்கி இப்போ தான் எந்திரிச்சிட்டாங்க, பத்தரை மணி ஆகுது. எல்லாமே இப்போ தான் எந்திரிச்சு வெளியே வராங்க. நான் மட்டும் ஆறு மணிக்கு எந்திரிச்சு திரிஞ்சிட்ருக்கேன். எனக்கு ஆறு மணி நாலு மணி ஆனால் முழிப்பு வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். நல்லா உதிரியாக இருக்கு பாருங்க. இதே போல் இருக்கணும். நல்லா வெந்துருச்சு, நல்லா வேகணும், உதிரியாகவும் இருக்கணும். ஒரு கட்டி கூட இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் கூட நீங்கள் அப்படி கரண்டியில் உடச்சிங்கன்னா உடஞ்சிரும் இது. ஏன்னா உதிரியாக தானே இருக்குது. தண்ணி கரெக்டாக நம்ம இது பிணையிற பதம். நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை விருப்பம் இல்லைன்னா சக்கரை போட்டுக்கோங்க.
நான் கெஞ்சி கேக்குறேம்மா.
நல்லா பாருங்கள், இதில் முக்கால் போடுங்க வெல்லம், அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும் இந்த கிண்ணத்தில். இனிப்பு நல்லா இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தை போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போடுங்க.
வெல்லம் சூட்டில் நல்லா கரைஞ்சிரும். அதுக்காக தான் சூடோடு வெல்லம் போடுறது, சர்க்கரையோ வெல்லமோ. நல்லா இது மாதிரி கலக்கிக்கணும். இப்படி கிளறிட்டு இப்படி வாயில் போட்டு பாருங்கள். கொஞ்சம் உப்பு கூட டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப கம்மியாக இருக்குது. சும்மா லைட்டாக ஒரு சிட்டிகை, நிறையா போட்டுறாதீங்க உப்பு. செம்மையாக இருக்குது.
அப்பா கிட்ட கேட்டு இந்த குட்டி சொன்னாங்க.
நல்லா கலரிக்கோங்க. சூப்பர் கருப்பரிசி புட்டு ரெடி. இப்போ குட்டீஸுங்களை கூப்பிட்டு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்க, சூப்பராக இருக்கா?
தள்ளி உட்காரு.
பிரணி இந்த குட்டியா இங்கே வா.
கொஞ்சம் அமைதியா இரு.
கொஞ்சம் அப்படியே சோவா தேங்காயை மேலே போட்டு
கொஞ்சம் அமைதியா இரு.
கருப்பரிசி புட்டு ரெடி. குடிசங்களை கூப்பிட்டு கொடுத்தாச்சு காலையில் டிஃபனே. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் பூ போட்டு கிளறிட்டேன். மேலே கொஞ்சம் தூவி கொடுத்தா அவங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வாயில் எச்ச ஊறுது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு குட்டி. இது ரொம்ப சத்துங்க, எல்லாத்த விட இந்த கருப்பு அரிசியில் அவ்வளோ சத்து. கஞ்சி காய்ச்சி கொடுத்தா குடிக்க மாட்டாங்க, அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. எப்படி தம்பி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஆ, டேஸ்டெல்லாம் கரெக்டாக இருக்கா? சரி, போய் உட்காந்து சாப்பிடுங்க. நீ இந்த அக்கா தான் சொல்லுவா, நீ சொல்லலையா? இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வந்து சொல்லு. சரி, இதை பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு வந்து சொல்லு.